இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டளவில் இந்நாட்டில் தேசிய மின் தேவையில் நூற்றுக்கு எழுபது வீதத்தை புத்தாக்க எரிசக்தியினூடாக பூர்த்தி செய்வதை நோக்காக கொண்டு குறித்த நிர்மாணம் முன்னெடுக்கப்படுகிறது. ரிவிதனவி நாட்டில் நிர்மாணிக்கப்படும் மிக பாரிய புத்தாக்க எரிசக்தி வேலை திட்டமாகும். நூறு மெகாவோல்ட் மணித்தியால கொள்ளளவை தேசிய மின் கட்டமைப்புக்கு இணைக்கும் குறித்த பாரிய வேலை திட்டத்திற்கென நூற்று நாற்பது மில்லியன் டாலர் முதலீடு செய்யப்படுகிறது. ஐநூறு ஏக்கர் பிரதேசத்தில் குறித்த வேலை திட்டம் நிலையான எரிசக்தி அதிகார சபையினூடாக முன்னெடுக்கப்படுகிறது. வேலை திட்ட காணி, நுழைவு பாதை உள்ளிட்ட சகல விடயங்களும் அனுமதி பெறப்பட்டு வேலை திட்டத்திற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். நாட்டின் வருடாந்த மின் பயன்பாடு பதினையாயிரம் முதல் பதினாறாயிரம் ஜிகா வோல்ட் மணித்தியாலங்களாகும். குறித்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதன் பின்னர் உற்பத்திக்கு செலவிடப்படும் டீசலுக்கான செலவில் இருபத்தொரு பில்லியன் ரூபாவை வருடாந்தம் சேமிக்க முடியும். அதன் அடிப்படையில் ஒரு ஏக்கரில் அண்ணளவாக நாற்பத்தொரு மில்லியன் ரூபாய் அந்நிய செலாவணியை சேமிக்க முடியும். நிலையான அபிவிருத்தி மற்றும் நிலை பேண்தகு துறையின் விசேட அடையாளமாக ரிவிதனவி வேலை திட்டத்தினூடாக வளிமண்டலவியல் சூழலுக்கு கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படும் அளவு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் வரை குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த வேலை திட்டத்தில் பனிரெண்டு மணித்தியால மெகாவோல்ட் மின்கல சேமிப்பு வசதி காணப்படுகிறது. தேசிய மின் கட்டமைப்பை நிலையாக்கப்படுவதற்கு இதனூடாக பெரும் பங்களிப்பு கிடைக்கப்பெறும். சூரிய சக்தி பூங்காவுக்கு மேலதிகமாக மின் உற்பத்தி கட்டமைப்புக்காக இருபத்தொரு கிலோமீட்டர் நீளமுடைய புதிய கட்டமைப்பு நிர்மாணிக்கப்படுகிறது. கிரிட் உபப்பிரிவும் அதில் உள்ளடங்கும். சர்வதேச தரங்களுக்கு அமைய நிர்மாணிக்கப்படும் குறித்த வேலை திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் காலாண்டில் பூர்த்தி செய்யப்படவுள்ளது.
මීට ඉහතදී ලංකාවේ මෙගාවොට් දහයකට වඩා වැඩි බලශක්ති ව්‍යාපෘතියක් ආරම්භ වෙලා නැහැ.
இதற்கு முன்னர் பத்து மெகாவோல்டுக்கும் கூடுதலான எரிசக்தி வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படவில்லை. ஐநூறு ஏக்கர்களை கொண்ட மிக பாரிய வேலை திட்டம் இதனூடாக நாற்பத்தொரு மில்லியன் ரூபாய் அந்நிய செலாவணியை அரசாங்கத்திற்கு சேமிக்க முடியும்.
අකර පන්සියයක් පුරා දිවෙන අති දැවැන්ත ව්‍යාපෘතියක්. ඒකකින් රජයට මිලියන හතළිස් එකක් ඉතුරු කරලා දෙනවලු ඩීසල් නෙමෙයි.
டீசலினூடாக இதனை உற்பத்தி செய்ய வேண்டி ஏற்பட்டால் அந்த செலவு ஏற்படும்.
යම්කිසි විදියකින් මෙය අපිට ඩීසල් වලින් ජනනය කරන්න සිද්ධ වුණා.
பாரிய முயற்சிகளை முன்னெடுத்து தான் குறுகிய காலத்தில் இதனை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
ඇත්තටම දැඩි පරිශ්‍රමයක් දරලා තමයි මේ වගේ කෙටි කාලයකදී මේක ලබා ගන්න කටයුතු කරේ.
இன்னும் எட்டு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ளன. அதனூடாகவும் எமது தேசிய கட்டமைப்புக்கு மின்சக்தியை இணைக்க நடவடிக்கை எடுப்போம்.
අපි මෙගාවොට් තව අපේ ජාලයට එකතු කිරීමේ ක්‍රියාදාමයේ අපි යෙදිලා ඉන්නවා.
රජයේ විදිහට බලශක්ති ක්ෂේත්‍රයේ ආරක්ෂාව, රජයේ කාර්යභාරය හොඳට තේරුම් අරගෙන ඒ අනුව කටයුතු කරනවා.
அரசாங்கம் என்ற வகையில் எரிசக்தி துறையின் பாதுகாப்பையும் செயற்பாடுகளையும் கண்டறிந்து அது தொடர்பில் செயற்படுகின்றோம்.
හැබැයි ඒ වගේම පුද්ගලික ආයෝජකයන්ගේ සහාය, ඒගොල්ලන් පළපුරුද්ද, ඒවා නියම පරිදි අපි යොදා ගනිමින් මේක සංවර්ධනය කිරීම තමයි අපේ එකම අරමුණ.
தனியார் துறை முதலீட்டாளர்களின் ஒத்துழைப்பு, அவர்களின் அனுபவம், அவற்றை உரிய முறையில் பெற்றுக்கொண்டு இதனை அபிவிருத்தி செய்வது எமது ஒரே நோக்கம். நாம் சொன்னதை போன்று செய்தும் காட்டவுள்ளோம்.
මේ ව්‍යාපෘති ආරම්භ කිරීමත් එක්ක ගොඩක් රටට තේරුම් ගන්න පුළුවන් වෙයි.
அரசாங்கத்தின் அரைப்பகுதி எது, தனியார் துறையினரின் அரைப்பகுதி எது என்பதை தெரிந்து கொள்ள முடியும்.
අපි කියනකොට කිව්වා වගේම කරනකොටත් කරලා පෙන්නනවා.
விசேடமாக இந்நாட்களில் மின்சார சபை மறுசீரமைக்கின்றோம்.
විශේෂයෙන්ම මොකද්ද අපි රජයේ භාගය මොකද්ද, පුද්ගලික අංශයේ භාගය මොකද්ද කියන එක.
சிலர் இதனை தனியார் மயப்படுத்துவதற்கான செயற்பாடு என குறிப்பிடுகின்றார்கள். தற்போது அரசாங்கத்திற்குரிய வளங்கள் உள்ளன.
විශේෂයෙන්ම මේ දවස්වල අපි විදුලි බල මණ්ඩලයේ පොදු යටගත් කරනවා.
அவை நூற்றுக்கு நூறு வீதம் அரசாங்கத்திற்குரியவை.
දැන් ඒකේ සමහර වෙලාවට සමහර තැන්වල පුද්ගලිකයන් මේ කඩලා ඒවා ටික අපි රජය සතු සියයට සීයක් රජය සතු සමාගම් හතරකට ප්‍රධාන වශයෙන් බෙදලා ඒක පාලනය කරනවා.
நான்கு வெளிநாட்டு நிறுவனங்கள் அவற்றை பிரித்து நிர்வகிக்கின்றன.